ගරු ජී ශ්‍රීනේෂන් මන්ත්‍රීතුමා මිනිත්තු 8ක කාලයක් ලැබෙනවා ඔබතුමාට.
சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய குழுநிலை விவாதத்தில் பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மற்றும் உள்ளூராட்சி மாகாண சபை அமைச்சு சம்பந்தமான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் முக்கியமாக இந்த மாகாண சபை முறைமை பற்றிய விடயத்தை குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். இந்த மாகாண சபை முறைமையானது 13வது அரசியல் யாப்பு திருத்தத்தின் மூலமாக 1987 கொண்டு வரப்பட்டது என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 38 வருடங்கள் கடந்திருக்கின்றது. இன்று இந்த மாகாண சபை முறைமைக்கு என்ன நடந்திருக்கின்றது? இந்த மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட காணி அதிகாரங்கள், காவல்துறை அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் மொழிவாரியாக வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும். அதன் பின்னர் ஓராண்டின் பின்னர் கிழக்கு மாகாணத்தில் சர்வஜன வாக்குரிமை மூலமாக இணைப்பு பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்டிருந்தது. அதுவும் நடைபெறவில்லை, பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வகையில் சொல்லப்போனால் திவிநகும சட்டம் என்கின்ற சட்டம் மாகாண சபை முறைமையிலிருந்து மத்திய அரசு பறித்தெடுத்திருக்கின்றது. காணி அதிகாரம் இல்லை, காவல்துறை அதிகாரம் இல்லை, திவிநகும சட்டத்துக்குரிய அதிகாரம் எடுக்கப்பட்டிருக்கின்றது, இணைப்பும் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதை விடவும் சொல்லப்போனால் இந்த இரண்டு வகையான அதிகாரங்கள், கல்வி மத்திய அரசுக்குரிய கல்வி அதிகாரம், மாகாண அரசுக்குரிய கல்வி அதிகாரம், மத்திய அரசுக்குரிய சுகாதார அதிகாரம், மாகாண அரசுக்குரிய அதிகாரம் என்று வீதி அதிகாரம் என்றெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது பார்க்கின்ற போது மாகாண சபைகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதி விடயங்கள் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக இப்போது மாகாண பாடசாலைகள் என்பது புறந்தள்ளப்பட்ட பாடசாலைகள் போன்று காணப்படுகின்றன. மாகாண வைத்தியசாலைகள் என்பதும் வசதியீனமான வைத்தியசாலைகளாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. இதைவிடவும் மாகாண சபையினால் பரிபாலிக்கப்படுகின்ற RDD வீதி அபிவிருத்தி திணைக்கள வீதிகளும் உடைந்து சிதைந்து காணப்படுகின்றன. ஆகவே மொத்தத்தில் சொல்ல போனால் JR Jayewardene அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை முறை ஒரு நொண்டி நடைமுறையாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இயலாத ஒரு மாகாண சபையாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய தேர்தல் கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டில் நடைபெற வேண்டிய தேர்தல் 7 ஆண்டுகளாகியும் நடைமுறைப்படுத்தப்படாமல் காணப்படுகின்றன. ஆகவே இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வு என்ற வகையிலும் அதிகார பகிர்வு என்ற வகையிலும் கொண்டு வரப்பட்ட மாகாண சபை முறையை முழுமையாக முடக்கிவிட்ட ஒரு நிலை காணப்படுகின்றது. அதற்குரிய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு ஏறத்தாழ சாறு பிழியப்பட்ட சக்கை போன்று இந்த மாகாண சபை முறை காணப்படுகின்றது. எனவே இந்த தேசிய இனப்பிரச்சினை தீர்வு விடயத்திற்கு கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை முறை மொத்தத்தில் முடக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. அதிகாரங்களை பகிர்ந்தளிக்காமல், வேலை பொறுப்புகளை பகிர்ந்தளிக்காமல் உண்மையில் தீர்வுகள் காண முடியாது. இந்த நாடு இத்தனை ஆண்டுகளாக இவ்வளவு தூரம் மோசமாக்கப்பட்டு பொருளாதாரத்தில் வங்குரோத்து நிலை அடையப்பட்டதற்கெல்லாம் காரணம் அதிகாரங்கள் பகிரப்பட்டு அந்தந்த பிரதேச மக்கள் தங்களுடைய அதிகாரங்களை தாங்களே கையாளக்கூடிய விதத்திலும் தங்களுடைய பொறுப்புகளை தாங்களே கையாளக்கூடிய விதத்திலும் செய்திருந்தால் இந்த நிலைமைகள் ஏற்பட்டிருக்காது. இப்போது ஒரு மாயை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மாகாண பாடசாலைகள் தேசிய பாடசாலைகளாக மாறினால்தான் நிதியை பெறலாம், அபிவிருத்தி செய்யலாம் என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மாகாண வைத்தியசாலைகள் தேசிய வைத்தியசாலைகளாக மாறினால்தான் அபிவிருத்தி செய்யலாம் என்ற ஒரு மாயை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வலது கையால் கொடுத்த அதிகாரங்களை இடது கையால் பறித்தெடுக்கக்கூடிய விதத்தில் கைங்கரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த புதிய அரசாங்கம் மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற அரசாங்கம் அல்லது தீர்வுகளை எதிர்நோக்குகின்ற அரசாங்கம், சமத்துவத்தை விதைத்து நிற்கின்ற அதிகாரம், மார்க்சிச லெனிச பாதையில் பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை காண வேண்டிய நிலையில் இருக்கின்றது. எனவே மாகாண சபைகளிலிருந்து பிடுங்கப்பட்ட அதிகாரங்கள் மாத்திரமல்லாமல் இந்த தீர்வுகளை காண்பதாக இருந்தால் முறையான அதிகார பகிர்வு மூலமாகத்தான் இனப்பிரச்சனைக்கான தீர்வை கண்டு இந்த நாட்டில் ஒரு சாந்தியும் சமாதானமும் நிலவக்கூடிய விதத்திலும் சர்வ ரீதியான ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும் இருக்கும். இந்த ஒற்றையாட்சி முறை என்பது ஏறத்தாழ நாங்கள் சுதந்திரமடைந்த 77 ஆண்டுகளாக பரீட்சித்து பார்த்திருக்கின்றோம், தோல்வியில் முடிந்திருக்கின்றது. இந்த ஆட்சியினால் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை, அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியவில்லை, சர்வதேச ரீதியில் நமது நாட்டுக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்த முடியவில்லை, மனித உரிமையை பாதுகாக்க முடியவில்லை. ஆகவே மொத்தத்தில் பார்க்க போனால் சமூக, பொருளாதார, அரசியல், கலாசார ரீதியாக இந்த ஒற்றை ஆட்சி முறை தோல்வியை கண்டிருக்கின்றது. எனவே முறையான அதிகார பகிர்வு இல்லாமல் தேசிய இனப்பிரச்சினைக்கும் தீர்வு காண முடியாது, தேசிய நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, தேசிய பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்ப முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த பொது நிர்வாக அமைச்சு பொறுத்தமட்டில் இந்த பிரதேச செயலகங்களை, மாவட்ட செயலகங்களை கையாளுகின்ற பொறுப்பு இருக்கின்றபடியால் உண்மையில் இந்த கடந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட பிரதேச செயலகங்களை பொறுத்தமட்டில் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஏறாவூர் பற்றி பிரதேச செயலகம் காணப்படுகின்றது, போரதீவு பற்றிய பிரதேச செயலகங்கள் காணப்படுகின்றன. விசாலமான நிலப்பரப்பை கொண்ட பிரதேசங்களாக இவை காணப்படுகின்றன. அதிகமான கிராம சேவையாளர் பிரிவை கொண்ட பிரிவுகளாக காணப்படுகின்றன. ஒவ்வொரு பிரதேச செயலகங்களும் ஏறத்தாழ 40 கிராம சேவையாளர் பிரிவை கொண்டிருக்கின்றபடியால் ஏறாவூர் பற்றி பிரதேச செயலகம், அடுத்ததாக போரதீவு பற்றி பிரதேச செயலகம் போன்றவை உண்மையில் இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அவ்வாறு பிரிப்பதன் மூலமாகத்தான்
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 2ක්.
කාලයක් තිබෙන්නේ.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய பணிகளை செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அந்த விடயமும் கையாளப்பட வேண்டும். அதே போன்றுதான் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் பற்றி அதிக காலம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான தீர்வும் இதுவரை கிடைக்கவில்லை. அந்த விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இதைவிட இந்த உள்ளூராட்சி சபைகளை எடுத்துக்கொண்டால் இந்த உள்ளூராட்சி சபைகளில் உண்மையில் கடந்த ஆட்சியின் போது 60க்கு 40 என்கின்ற ஒரு பிரதிநிதித்துவ முறை, 60% வட்டார முறையிலும் 40% வீதாசார பிரதிநிதித்துவ முறையிலும் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற முறைமை அறிமுகம் செய்யப்பட்டு மிகுந்த சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. வட்டாரம் விகிதாசாரம் ஆசனங்களை விட தொங்கு நிலை ஆசனங்கள் என்கின்ற ஒரு ஆசனத்தை ஏற்படுத்தி எந்த ஒரு பிரதேச சபையும் ஒரு உறுதியான ஒரு ஆட்சியை அமைக்க முடியாமல் மற்ற கட்சிகளில் தங்கி இருப்பதும், இதற்காக மற்ற கட்சிகளை எடுப்பதற்காக ஊழல் மோசடி லஞ்சங்களை கொடுக்கின்ற ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. எனவே பிரதேச உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல்கள் என்பது நிச்சயமாக வீதாசார பிரதிநிதித்துவ முறைக்கு மாற்றப்பட வேண்டும். அல்லது அது 70க்கு 30 என்ற அடிப்படையில் வட்டாரத்தையும் விகிதாசாரத்தையும் உள்ளடக்கியதாக கொண்டு வந்து வர வேண்டும். இந்த தொங்கு நிலை ஆசனங்கள் என்று கொண்டு வருவது என்பது ஒரு உறுதியான பிரதேச சபைகளை அமைக்க முடியாமல் மற்ற உறுப்பினர்களுக்கு பணம் கொடுத்து வாங்குகின்ற ஒரு நிலைமைகளும் காணப்படுகின்றது. எனவே
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
வினாடியை எனவே நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த உள்ளூராட்சி சபைகள் ஒன்றில் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் நடத்தப்பட வேண்டும். இம்முறை சாத்தியமில்லாது விட்டாலும் அடுத்தடுத்த கட்டங்களில் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையில் நடத்தப்பட வேண்டும். அல்லது இந்த 60க்கு 40 என்ற பிரதிநிதித்துவ முறை உண்மையில் பலத்த பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கின்றபடியால் இது அகற்றப்பட வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நான் முன்மொழிவாக கூறுகின்றேன். ஆகவே மாகாண சபை முறையில் காணப்படுகின்ற குறைபாடுகள் தேசிய இனப்பிரச்சனையை நீடித்துக் கொண்டிருக்கின்றது. அது சீரமைக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஒரு சமஷ்டி முறையான தீர்வு மூலமாகத்தான் இந்த பிரச்சனைகளுக்குரிய ஒட்டுமொத்தமான தீர்வினை காணலாம் என்பதையும் குறிப்பிட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
මෙල්ඩෝල් විශ්වාසනීය සහනය.